வணக்கங்க. தம்பி பேர் ஹரிஹரன். டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கிறாரு, பிஇ முடிச்சிருக்காரு. அப்பா பேர் செல்வகுமார், அம்மா பேர் கலைசெல்வி. இருபத்தி ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, வைகாசி பதினாலு, ரெண்டு ஐம்பத்தொம்போது ஏஎம்ங்க. கரூரில் பிறந்திருக்கிறாரு. புனர்பூசம் பாதம் ரெண்டு, மிதுன ராசி, மீன லக்கணம். ரெண்டில் பரிகார செவ்வாய் இருக்குங்க. குலம் சான்றோர் குலம். ஜாப் வந்து பர்மனெண்ட்டுங்க. இவங்க வந்து மாயனூர் மதுக்கரை ஸ்ரீ செல்லாண்டி அம்மன் குலதெய்வம். முப்பதாயிரரூவா சம்பாதிக்கிற அப்படிங்க. சொந்த வீடு இருக்குது, அக்கா ஒன்று. இவங்களுக்கு வந்து சின்ன ஆண்டவா சின்ன ஆண்டான் கோவில் ரோடு, கரூருங்க. தம்பி பாருங்கள் இப்படி தான் இருக்கா அப்படி. ஹரிஹரன் முப்பதாயிரரூவா சம்பளம். எல்லாம் அதே தான். மதுரை நாடாருன்னு போட்டிருக்குங்க. கரூர் மாவட்டம். சுத்த ஜாதகங்க. இதுக்கு மேட்சிங்கான இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் போடுறது உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன். ஹலோ.
ஹலோ, நான் இங்கே ஊத்துக்குளியிலேருந்து பேசுகிறேங்க. நான்.